எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel மூலமாக மறுபடியும் சந்திப்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக பயனினை கொடுக்கக்கூடிய நிறைய ஆன்மீக தகவல்களை பார்த்துட்டு வரோம். ஒவ்வொரு தகவலுமே உங்களுக்கு மிகுந்த பயனளிக்கக்கூடிய வகையில் தான் இருக்குன்னு நான் நம்புகிறேன். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் பார்க்கக்கூடியது என்னன்னா, ஒன்பது வாரத்தில் உங்களுக்கு திருமணத்தை நடத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாட்டு முறையை பற்றி நான் சொல்ல போகிறேன். வெறும் ஒன்பதே வாரத்தில் திருமணமே நடக்காது என்று நினைத்தவர்களுக்கும் இந்த ஜாதகக்காரருக்கு இந்த தோஷம், ஸோ திருமணம் தடையாகும் அல்லது திருமணம் நடக்காது அப்படின்னு சொன்னவங்களுக்கும் திருமணத்தை நடத்தி கொடுக்கக்கூடிய அதிரகசிய பரிகார முறையை நான் சொல்ல போகிறேன். திருமணம் அப்படிங்கிறது வாழ்க்கையின் அடுத்த கட்டம். வாழ்க்கையின் பருவங்கள் மூன்று: குழந்தை பருவம், இளமை பருவம், முதுமை பருவம். குழந்தை பருவத்தில் நம்ம பெத்தவங்க சரியா இருக்கணும், அப்போ குழந்தை பருவம் நல்லா இருக்கும். இளமை பருவத்தில் மனைவி நமக்கு துணையா இருக்கணும், அல்லது பெண்ணா இருந்தால் கணவன் துணையா இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா இளமை பருவம் நல்லா போகும். முதுமை பருவத்தில் நம்மளுடைய பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டும், நமக்கு நம்ம பார்த்துக்கிட்டு நல்லா இருக்கணும். ஸோ இது நல்லா இருந்தால் முதுமை பருவம் நல்லா போகும். ஸோ இந்த மூன்று பருவங்களும் ஒரு மனிதனுக்கு சரியாக அமைந்து விட்டால் அவனே அதிர்ஷ்டசாலி. ஆனால் இந்த மூணு பருவமும் ஒருவனுக்கு சரியாக அமையறதுங்கிறது ரொம்ப அதிசயம். ஏதாவது இந்த மூணுல ஒரு இடத்துல செக் வச்சிருவார் கடவுள். சில பேர்லாம் பாருங்க, குழந்தையில ரொம்ப கஷ்டப்பட்டம்பாங்க. நாங்கள் நான் வேலைக்கு போனதுக்கு அப்புறம் தாங்க கொஞ்சம் ஓரளவுக்கு எங்கள் குடும்பமே நல்லா இருக்கு அப்படிம்பாங்க. ஸோ அவங்களுக்கு இளமை பருவம் சாரி குழந்தை பருவம் அடிபட்டு போயிடும். அவங்க இளமை பருவத்தில் நல்லா இருப்பாங்க, கல்யாணம் பண்ணுவாங்க, கடைசியாக பிள்ளைகளை நல்லா வளர்ப்பாங்க, நல்லா இருப்பாங்க. சிலர் பாருங்க பணக்காரராக இருப்பாங்க, குழந்தை பருவமும் சிறப்பாக இருக்கும், நல்ல மனைவி இருக்கும், இளமை பருவமும் நல்லா இருக்கும். முதுமை பருவத்தில் குழந்தைங்க பார்க்காம போயிடும், ஊதாரித்தனமாக போயிடும். ஸோ அது சங்கடமாக போயிடும். ஸோ இப்படி இறைவனின் விளையாட்டு இதெல்லாமே. ஏதாவது ஒரு பாயிண்ட் செக் வச்சிருவார். எல்லாரையும் சமமாக உருவாக்கிட்டா அவருக்கு என்ன வேலை இருக்கு? ஆனால் இந்த திருமணம் அப்படிங்கிறது இறைவனின் கையில் அமையக்கூடிய ஒரு விஷயம். மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். அதே மாதிரி நல்ல கணவன் அமைவதும் இறைவன் கொடுத்த வரம்.
மற்ற ரெண்டு விஷயத்தையும் உங்களால் நிச்சயமாக மாற்றலாம். இப்போது குழந்தை பருவம் இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் இப்போ குழந்தையா இருக்கீங்க, உங்கள் உங்கள் அப்பா அம்மா நினச்சது அப்படின்னு சொன்னால் அந்த குழந்தைய நல்லா வளர்க்க முடியும், நல்லா இருக்கும். இந்த காலத்தில் அப்பா அம்மாவோட ஹெல்ப் கொஞ்சம் இருந்தால் போதும். கல்வியில இருந்து சாப்பாட்டில் இருந்து போட்டுக்கிற துணியில இருந்து எல்லாமே இன்னைக்கு அரசாங்கம் ஒரு குழந்தைய நீட்டாக வளர்த்து அவங்கள ஆளாக்குற வரைக்கும் அரசாங்கத்தோட ஹெல்ப் இன்னைக்கு சூப்பராக இருக்குதுங்க. ஸோ நம்ம ஒரு குழந்தை பிறக்குது, இவனை நாம் எப்படி படிக்க வைப்பது, இவனை எப்படி ஆளாக்குவது, இவனுக்கு எப்படி சாப்பாடு போகிற, ஸ்கூலில் சாப்பாடு ஃப்ரீ சாப்பாடு. ஸோ அந்த குழந்தைய வளர்க்கறதுக்கு உண்டான விஷயங்கள் எப்படின்னு வருத்தப்படுற காலகட்டம் இப்போ இல்லை. ஓரளவுக்கு அந்த குழந்தைய ஆளாக்கிறதுக்கு கவர்மெண்ட்டே, நம்மளுடைய அரசாங்கமே அதற்குரிய விஷயங்களை பார்த்துக்குதுங்கிறதுனால அதை பற்றி மேக்சிமம் கவலைப்பட தேவையில்ல. அதே மாதிரி இந்த முதுமை பருவம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் அப்படித்தான். நம்ம பிள்ளைகளை நல்ல வழியில் வளர்த்தோம்னா அவங்களும் நல்வழிப்படுவாங்க, கண்டிப்பாக பெற்றவங்களே பார்த்துக்குவாங்க. ஸோ அதை பற்றியும் நாம் அமைச்சுக்கலாம், அதை நாம் உருவாக்கிக்கலாம். ஆனால் அந்த திருமணம்ங்கிறத நம்மளால் உருவாக்கவே முடியாது, அமைக்கவே முடியாது. அங்கே ஒருத்தன் கணக்கு போட்டு அமைச்சு தந்தாதான் நம்மளால் அதை செய்ய முடியும். பல பேர் சொல்லுவாங்க, திருமணத்துக்காக நான் ரொம்ப தேடிட்டேங்க, சொத்து பத்தெல்லாம் நிறைய இருக்கும், ஒழுக்கமான பையனாக தான் இருப்பார், ஆனால் திருமணம் ஆகலைன்னு ரொம்ப கஷ்டப்படுவார். சுத்தாத இடம் இல்லை, போகாத கோயில் இல்லை, பார்க்காத பொண்ணு இல்லம்பார். ஏன் அவருக்கு அமையலை? இன்னும் நேரம் கூடலை. ஏன்னா இறைவன் அமைச்சு கொடுக்கலன்னு அர்த்தம். திருமணம், குழந்தை, நம்மளோட கடைசி காலம், இந்த மூன்றும் இறைவன் கொடுத்தால் மட்டுமே நம்மை வந்து அடையும். அதனால திருமணத்தை நடத்தி கொடுப்பவர் இறைவன். அதற்கான காலத்தை தள்ளி போட்டு கொண்டே இருந்தாருன்னா அதுதான் திருமண தடை அப்படின்னு நம்ம சொல்றோம். இன்னைக்கு ஒரு ஆண் பெண் திருமண வயதுன்னா முப்பதை தாண்டிடுது. அவங்க நல்லா படித்து ஒரு வேலைக்கு போய் ஓரளவுக்கு பணங்காசு சம்பாரித்து அந்த செட்டில்டு லைஃப் அப்படிங்கிறதுல உட்காரும் போது அவங்களுக்கு ஒரு தேர்ட்டி ஆயிடுது. முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சுக்குள்ளே நீங்கள் மேரேஜ் பண்ணுறது மாதிரி இருந்தால் செஞ்சுக்கலாம், நல்லா இருக்கலாம். அது ஒன்றும் லேட் மேரேஜ் இல்லை. ஏன்னா அப்போ முப்பதுன்னா முப்பதா லேட் மேரேஜும்பாங்க. இப்போ அந்த காலமே போயிடுச்சு. முப்பது டு முப்பத்தஞ்சு தான் கல்யாணம் பண்ணுற காலமாக வந்துருச்சு. ஸோ தேர்ட்டி டு தேர்ட்டி ஃபைவ்க்குள்ளே நீங்கள் இருக்கீங்கன்னா வீணாக கவலைப்பட்டுக்க வேண்டாம், ஆகும், நல்லபடியாக திருமணம் ஆகும், கடவுளை வேண்டிக்கோங்க. பட் ஒரு நாற்பது வயசு தாண்டியும் இல்லை ஒரு முப்பத்தஞ்சு வயசை தாண்டியும் திருமணம் நடக்கலைன்னு சொல்கிறவங்க இன்னைக்கு ஏராளமாக ஆயிட்டாங்க. குறிப்பாக ஆண்கள் அதிகமாயிட்டாங்க. அதாவது பெண்களும் இருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லலை, பட் ஆண்கள் ரொம்ப அதிகமாக இருக்காங்க. இதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். ஒரு ஊருக்கு கண்டிப்பாக அஞ்சு பேர் இருக்காங்க திருமணம் ஆகாமல், ரொம்ப திருமணம் தள்ளி போயிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இது பெற்றோர்களுக்கு மிகுந்த வருத்தத்தை தான் ஏற்படுத்துது. காலகாலத்தில் திருமணத்தை பண்ணி வைக்கணும், காலகாலத்தில் பேரம்பேத்திகளை பார்க்கணும், நம்ம குடும்பம் தலைக்கணும், வளரணும், சுபிக்ஷமாக இருக்கணுங்கிற ஆசை நம்மளை பெத்த பெற்றோர்களுக்கு இருக்கும் இல்லையா? அவங்களால இப்போ அவன் என்ன பண்ண முடியும்? பொண்ணு தேடுவாங்க, பையன் தேடுவாங்க, அமையறது இறைவன் கையில தானே இருக்காது. அது அமையலங்கும் போது அவங்க உள்ளுக்குள்ளே எவ்வளோ புழுங்குவாங்க, கஷ்டப்படுவாங்க. ஸோ நம்ம என்னதாங்க இதுக்கு வழி? அந்த இறைவன் தாங்க ஒரே வழி. அவன் காலை பற்றி நீயே கதி என்று கும்பிடணும். அப்படி நீங்க கும்பிடுற கடவுள் யாருன்னா முருகக் கடவுள். முருகக் கடவுளின் காலை பற்றி அவன் காலை விட்டுறக்கூடாது, புட்டிச்சுக்கணும். நீ நிறைவேற்றி குட்டு அப்படின்னு புட்டிச்சுக்கிட்டு உங்க கண்ணீரால் அவன் பாதத்தை கழுவி நான் சொல்லும் இந்த பரிகாரத்தை செய்தீர்களே என்று சொன்னால் கண்டிப்பாலும் ஒன்பது வாரங்களில் உங்களுக்கு திருமணம் நடக்கும். அதற்குள்ளும் நடக்கும். உங்களுடைய பக்தி எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு ஒன்பது வாரங்களில் முடிந்த பிறகு நடக்கிறதா, ஒன்பது வாரங்களுக்குள் நடக்கிறதாங்கிறதா. ஃபர்ஸ்ட் விஷயம் நம்பிக்கைங்க. இறைபக்தி நம்பிக்கை சார்ந்தது. ஒரு விஷயம் உண்டு, அந்த விஷயம் நமக்கு நிறைவேறும் என்று நம்பிக்கை நீங்க முதல்ல விதைக்கணும். நம்பாமல் செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் இறைவன் ஏற்பதில்லை. நம்பிக்கையோடு நீங்க ஒரு களிமண்ல புஷ்பம் செஞ்சு வச்சாலும் அவர் ஏத்துக்குவார். களிமண்ணை உருண்டை பிடிச்சி இதுதான் பூ அப்படின்னு சொல்லி வச்சா அவர் ஏத்துக்குவார். நம்பிக்கை இல்லாம பெரிய தாமரை முட்டையே வச்சாலும் அவர் ஏத்துக்க மாட்டார். ஸோ நம்பிக்கையோட அந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஒன்பது வாரங்கள் செய்யுங்கள், சிறப்பான பலன் உண்டு. இந்த கோ இந்த பரிகாரத்தை செய்ய நீங்க தேர்வு செய்யற கோயில் முருகன் கோயிலா இருக்கணும். முருகன் உங்க வீட்டுக்கிட்ட இருக்குதுன்னா கொஞ்சம் பெஸ்ட். ஆனா ஒன்பது வாரம் நாம செய்ய போறோம். கிட்ட இருந்தா நாம சீக்கிரம் சீக்கிரமா போயிட்டு பார்த்துட்டு வந்துடலாம், கும்பிட்டு வந்துடலாம். நம்மளுக்கு வேலையும் தடைபடாது இல்லையா? ஏன்னா பல பேர் ஒன்பது வாரம் கண்டினியூவாக செய்ய முடியாததுக்கு பெரிய காரணம்னா கோயில் லாங்காக இருக்குதுங்க, நம்மளால போக முடியாதுங்க அப்படின்னு சொல்றீங்க. அதுக்கு தான் வீட்டுக்கிட்டே சின்ன கோயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, முருகன் கோயிலாக இருக்கணும். வள்ளி தெய்வானையோடு சேர்ந்து இருக்கிற முருகனா இருக்கணும். சிங்கிளா அருள்பாலிப்பாரு முருக கடவுள். சிங்கிளா அருள்பாலிக்கிற அந்த திருக்கோவில் இல்லாமல் வள்ளி தெய்வானையோடு சேர்ந்து இருக்கிற திருக்கோயிலா இருந்தா ரொம்ப நல்லது. இதுக்கு உங்களுக்கு என்னென்னங்க தேவை? ரெண்டு நெய் விளக்கு தேவை. அகல் விளக்கு, திரி, பசுநெய், சுத்தமான பசுநெய் வாங்கிக்கோங்க. மஞ்சள் நிற திரி. இது எப்படிங்க அப்படின்னா மஞ்சள் நூல் திரின்னு போய் கேளுங்க, கடையில் கிடைக்கும். இல்லைன்னா வெள்ளை நூல் திரியை, அதாவது பஞ்சு திரி வாங்குறத விட நூல் திரியா வாங்கிட்டு மஞ்சள் தண்ணியில போட்டு நெ நினைச்சிட்டு உலர்த்திட்டு எடுத்து வச்சுக்கோங்க. மஞ்சள் நூல் திரி.
சரிங்களா? எடுத்து வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு செவ்வாய்க்கிழமை நாள் அன்னைக்கு முருகன் கோயிலுக்கு போங்க. ஃபஸ்ட்டு தீபம் போடுங்க. ரெண்டு விளக்கில் நெய் தீபம் போடுங்க. போட்டுட்டு கோவிலை ஆறு முறை சுற்றுங்க. மஞ்சள் நிற பூக்களை வாங்கிக்கோங்க. அது மஞ்சள் கலர் பூங்கும்போது நாம் வாங்கிட்டு அந்த செவ்வந்தி பூ இதெல்லாம் இருக்கு இல்லையா, இந்த பூவை நீங்கள் வந்து போடலாம். போட்டுட்டு, அதாவது சாஸ்திரத்துக்கு ஒன்று ரெண்டு மஞ்சள் பூ வச்சு அதுக்கப்புறம் சிகப்பு பூ இதை கூட வைக்கலாம், வெள்ளைப்பூ, அதாவது மல்லிகைப்பூ இதெல்லாம் வைக்கலாம். ஒரு மஞ்சள் பூவாவது அதில் இருக்கணும், மஞ்சள் நிற பூவாவது அதில் இருக்கணும். வச்சுட்டு ஒன்பது வார செவ்வாய்க்கிழமையில காலை நேரத்துலையோ அல்லது மாலை நேரத்தில் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது, இதுக்கு நேர காலம்லாம் இல்லை, நேரம் கிடைக்கும் போது போய் கும்பிட்டு வாங்க. இன்னொரு இந்த பரிகாரத்துக்கு தேவைப்படுற இன்னொரு மஞ்சள் நிற பொருள் என்னன்னா எலுமிச்சம்பழம். நன்கு க கனிந்த மஞ்சள் நிறத்தில் இருக்கிற எலுமிச்சம்பழம் வேணும். ஏன்னா சில பேர் காய் வாட்டா வாங்குவாங்க. காய் வாட்டா வாங்கினீங்கன்னா அது வந்து பச்சை நிறத்தில் இருக்கும். பச்சை நிற எலுமிச்சம்பழம் பயன்படுத்தக்கூடாது. இதுக்கு மஞ்சள் எலுமிச்சம்பழம் தான் பயன்படுத்தணும். செவ்வாய்க்கிழமை கையில் அந்த எலுமிச்சம்பழத்தை வச்சுக்கிட்டு இந்த தீபம் ஏற்றிட்டு சுற்றிட்டு நீங்கள் அந்த கோயிலில் முன்னாடி அந்த சுவாமியை கும்பிடும்போது நீங்கள் அந்த எலுமிச்சம்பழத்தை கொடுத்து அர்ச்சர்கிட்ட அவர்கிட்ட வச்சு கொடுங்க அப்படின்னு கேளுங்க. அவர் வச்சு உங்களோட கைக்கு கொடுக்கும்போது அந்த பழத்தை, ஒரு பழத்தை உங்களோட கையில் வச்சுக்கிட்டு அவருக்கு முன்னாடி உக்காந்துக்கிட்டு கண்ணீர் மல்க வேண்டிக்கோங்க. முருகா, எனக்கு விரைவில் திருமண பாக்கியத்தை கொடுப்பா, எனக்கு கல்யாணத்தை நடத்தி கொடுப்பா, நல்ல துணையை கொடுப்பா, அன்பான துணையை கொடுப்பா, என் வாழ்க்கைக்கு அர்த்தத்தை உருவாக்குப்பா, நல்ல கணவனை கொடுப்பா அப்படின்னு அவன்கிட்ட வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு மனசார வேண்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்து அந்த எலுமிச்சம்பழத்தை வெட்டிட்டு சாறு பிழிஞ்சு கொஞ்சமாக தண்ணி விட்டு ஜூஸ் போட்டு குடிச்சிருங்க. இதே ப்ரொசீஜர் ஒன்பது வாரம் செய்யணும். இதில் ரெண்டே ரெண்டு விஷயம். முருகனுக்கு மஞ்சள் நூல் திரியிலே நெய் தீபம், மஞ்சள் புஷ்பம், எந்த புஷ்பம்னாலும் வச்சு கும்பிட்றது. அதே மாதிரி மஞ்சள் நிறத்தில் இருக்கிற கனிந்த எலுமிச்சை பழம், இந்த மூணும் மிக முக்கியம். ஏங்க மஞ்சள் மஞ்சள் மஞ்சள்னே சொல்றீங்களேங்க, என்னங்க அப்படி இருக்குது இந்த மஞ்சள்ல? மஞ்சள் என்பது குரு நிறம். ஒரு ஜாதகத்தில் குருபலம் இல்லைன்னா திருமணம் நடக்காது, அதில் லேட் ஆகும். குருபலம் வேணும், ஒரு ஜாதகத்துக்கு குருபலம் வேணும். அந்த குருபலத்தை கொடுக்கக்கூடிய நிறம் மஞ்சள் நிறம். ஸோ அதுக்காக தான் மஞ்சளை பயன்படுத்துங்கன்னு நம்ம சொல்கிறது. செவ்வாய் பிரச்சனை இருந்தாலும் அந்த திருமணம் தாமதமாகும். அதனால் செவ்வாய்க்கிழமை அதை செய்யுங்கன்னு சொல்கிறது. செவ்வாயின் கடவுளான முருகனிடம் இந்த வேறு கோரிக்கையை வைங்க அப்படின்னு நான் சொல்கிறது. ஒன்பது வாரம் செஞ்சுட்டு ஒன்பதாவது வாரம் மஞ்ச வஸ்திரம், வள்ளி தெய்வயானுக்கு மஞ்ச கயிறு, அதே மாதிரி தாலி கயிறு இதெல்லாம் வாங்கி கொடுத்து முடிஞ்சதுன்னா உங்களுக்கு வந்து எப்படி நீங்கள், அதாவது கம்பல்சரி முருகப்பெருமானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாத்தணும். உங்களால் வசதி இருக்குன்னா வள்ளி தெய்வானைக்கும் மஞ்சள் நிற புடவை சாத்துங்க. மஞ்சள் நிற பிரசாதம், எலுமிச்சை சாதம் செஞ்சு கொடுங்க. அதாவது சுற்றி இருக்க ஒன்பதாவது வாரம் செஞ்சால் போதும். வசதி இருந்தால் வார வாரம் கூட செய்யலாம். அதை வார வாரம் நீங்கள் இந்த நீங்கள் இந்த பிரசாதத்தை கொடுக்கலாம். ஒன்பதாவது வாரம் மட்டும் வஸ்திரம் சாத்துங்க போதும். அர்ச்சனை பண்ணிவிட்டு கும்பிட்டுட்டு நீங்கள் வந்து ரெண்டு கயிறு வாங்கிட்டு போகிறீங்க. ஃபஸ்ட்டு மஞ்சள் கயிறு, இன்னும் இன்னொன்று தாலி கயிறு. நீங்கள் வாங்கிட்டு போகிற அந்த தாலி கயிறு நீங்கள் வந்து அம்பாளுக்கு, அந்த மஞ்சள் கயிறு வந்து சுவாமி கிட்ட வச்சு கும்பிட்டு கொடுங்கன்னு சொல்லுங்கள். அதை நீங்கள் வாங்கிட்டு போய் வீட்டில் வைங்க, நம்பிக்கையோடு செய்யுங்க. அந்த கயிறு வந்து வீட்டில் இருக்கட்டும். அதே மாதிரி ஒன்பதாவது வாரம் முடிந்த வசதியை பொறுத்து சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலத்தட்டில் வெத்தலை பாக்கு, ஒரு மஞ்சள் நிற புடவை, ரவிக்க துணி, மஞ்சள் கயிறு, அதாவது பார்த்திங்கன்னா தாலி கயிறு, இதெல்லாம் வச்சு கும்பிடுங்க. ஒன்பதாவது வாரம் கும்பிட்டு அவங்களுக்கு தானமாக கொடுக்கறது ரொம்ப நல்லது. ரொம்ப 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 சிறப்பான ஒரு விஷயமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த பூஜையை நல்லபடியாக முடிச்சிட்டிங்கன்னா நல்ல கணவன் வந்து சேருவார், நல்ல மனைவி வந்து சேருவார். இதில் ஆண்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஒன்பது வாரம் செஞ்சிடலாம். ஏன்னா இதுக்கு பூஜா விதிகள் பொதுவானது. ரெண்டு வேளை குளிக்கணும், மது மாமிசத்தை அகற்றணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தீய பழக்க வழக்கங்கள் இருந்தால் அதை நாம் விட்டுடணும். இது வந்து காமனாக எல்லா பூஜைகளுக்கும் இருக்கிற பூஜா விதிகள் தான். ஆண்கள் செய்யும்போது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதையே பெண்கள் செய்யும்போது என்ன பிரச்சனை அங்கே வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு இந்த மாதத்தில் இந்த தீட்டு காலம் வரும். அந்த வாரத்தை தவிர்த்துட்டு மறு வாரத்துலேருந்து ஆரம்பிங்க, விட்ட வாரத்துலேருந்து ஆரம்பிங்க. சரிங்களா? இப்போ ஒரு வாரம் ரெண்டு வாரம் பண்ணுறீங்க, மூணாவது வாரத்தில் தடைபடுது அப்படின்னு சொன்னால் மூணாவது வாரத்தை விட்டுட்டு நாலாவது வாரத்தை மூணாவது வாரமாக கணக்கு வச்சுட்டு நீங்கள் செய்யலாம். இந்த ஆப்ஷனல் சாஸ்திரத்திலேயே இருக்குது. இந்த ஆப்ஷனல் ஆண்களுக்கு சாஸ்திரம் கொடுக்கல, பெண்களுக்கு இந்த காரணத்தினால பூஜை தடைப்பட்டா அந்த வாரத்தை தவிர்த்துட்டு அடுத்த வாரத்துலேருந்து செய்யலாம். கணக்கு ஒரே மாதிரி தான் வரும். ஸோ அதை நினச்சி நீங்கள் பயந்துக்க தேவையில்லை. சில பேர் கேட்பாங்க, என்னோட மகனுக்காக நான் இதை செய்யலாமா, என்னோட மகளுக்காக இதை நான் செய்யலாமான்னு கேட்பாங்க. தேவைப்படுவோர் இறைவனின் காலை பற்றி வேண்டுவது சிறப்பு. இல்லைங்க, அவன் வந்து ஃபாரின்ல இருக்கா அப்படி, என்னோட பொண்ணு என் பையன் ஃபாரின்ல இருக்கா அப்படி, அதனால் செய்ய முடியாது, இல்லை வேலை பிஸி ஷெடியூலில் இருக்காங்க முடியாதுங்க. அது இல்லாமல் இன்றைய இளைஞர்கள் பெருசாக இந்த தெய்வ பக்தி பூஜைகளில் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் காட்டுறதில்ல, அந்த மாதிரி என் பையன் இருக்கான் அப்படிங்கும்போது பெற்றோர்கள் அவர்களுக்காக செய்யலாம். பிள்ளைகளுடைய சௌபாகியமே பெற்றோர்களின் மகிழ்ச்சி.
பெத்தவங்க வாங்குற புண்ணியங்கள் அத்துணையும் பிள்ளைகளையே சாரும். எந்த பெத்தவங்களும் எனக்கு புண்ணியம் என்னோட போகணும், நான் வச்சு அனுபவிக்கணும்னு எந்த பெத்தவங்களும் சொல்ல மாட்டாங்க. எனக்கு அப்புறம் என் பிள்ளைகளுக்கு, அதாவது எனக்கு அப்புறம்னு கூட சொல்ல மாட்டாங்க, எனக்கு இல்லைனாலும் போயிட்டு போது என் பிள்ளைங்க நல்லா இருக்கும், நான் கும்பிட்றது வேண்டது எல்லாமே என் பிள்ளைய வந்து சேரணும்னு தான் உண்மையான அன்போடு வேண்டிக் கொள்பவள் தான் தாயும் தாயும் தந்தையும். ஸோ பெற்றோர்கள் செய்கிற மாதிரி இருந்தால் செய்யலாம், நிச்சயமாக நல்ல பலன் உண்டு. இந்த பரிகாரத்தை செய்கிறச்ச ஒன்பது வாரங்களில் அதற்குள் திருமணம் நடந்தாலும் ஒன்பது வாரம் பூஜையை கம்ப்ளீட் பண்ணிடணும். ஒன்பது வாரங்கள் முடிந்த பிறகும் திருமணம் ஆகலைன்னா கண்டிப்பாக அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை போயிட்டு இந்த மாதிரி பூஜைலாம் கொடுக்க வேணாம், நீங்கள் நார்மலாக கும்பிட்டு வந்துடுங்க. அதிகபட்சமாக ஒன்பது வாரங்களில் பூஜை கம்ப்ளீட் ஆகும். அதுக்கப்புறம் ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரம் கொஞ்சம் தள்ளி போனாலும் கண்டிப்பாலும் திருமணம் நடக்கும், நல்லபடியாக நடக்கும். திருமணம் ந நடக்கிறதுங்கிறது முக்கியம் இல்லைங்க, நல்ல துணையாக கிடைக்கணும். அது என்ன மாதிரி துணைங்கிறது முக்கியம். சௌபாகியவதியாகவும் அல்லது ஒரு ஒரு நற்குணங்கள் பொருந்தியவனாகவும் உங்களுக்கு கணவன் மனைவி நிச்சயமா நீங்க வேண்டுதல் படியே நிறைவேறுங்கிறதுல ஐயம் ஏதும் இல்லை. இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நான் நம்புறேன். மற்றும் ஒரு பதிவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.